கௌதம் சீரியல் இப்போ ஒரு அதிரடி மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுலையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வந்து இல்லை ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம Indira அப்பான்னு பார்த்து மாப்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப் போடலான் இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணுன்னே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க நம்ம ஹேமா. ஏன்னா அவங்களால வந்து ரெண்டு பக்கமும் நிற்க முடியல. ஒன்று ராகினி பக்கமும் பழையபடி போக முடியல, இன்னொன்று Indira வையும் நம்ப முடியாத அளவுக்கு ராகினி வந்து ஏதோ ஒன்று ப்ளே பண்ணி வச்சுட்டாங்க போல இருக்கு. அப்படியே யதார்த்தமாக வரப்ப ராகினி வந்து ஹேமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இவன் வந்துகிட்டு இருக்கா, இவன் வந்தால் ஜாக்பாட் ஆச்சேங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. அப்பான்னு பார்த்து ஹேமா வந்து இது மாதிரி எண்ணெயில் வந்து கால் வச்சிடுறாங்க. அப்படியே கீழே வந்து உட்காந்துடுறாங்க போல இருக்குது. இதை பார்த்தோன்னே வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. வெற்றி வந்து அவங்கள தூக்கிட்டு போயிட்டு பெட்ரூமில் வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஹேமா உனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப மருத்துவர் வந்து வராங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணி பார்க்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா இப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் இனிமேட்டு கவனமாக இருங்க, ஏன்னா இவங்களுக்கே வந்து கடைசி நேரத்தில் தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களை கவனமாக பார்த்துக்கிறது உங்கள் பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது தான் ஹேமாக்கே தோணுது. காவியாவை விழுந்து விழுந்து கவனிச்சாங்க, என்னை வந்து விழுந்து விழுந்து கவனிக்கவே இல்லை. இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து Indira க்கும் கௌதமுக்கும் மட்டும்தான். என்னெல்லாம் 10 பைசா கூட மதிக்க மாட்டாங்க, என்னையும் என் வீட்டுக்காரன் வெற்றியையும் மதிக்க மாட்டாங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஹேமா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் நினச்சி சரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா நீ கொஞ்சம் கவனமாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக பேசுகிறப்ப, அத்தை உனக்கு நான்லாம் கண்ணுக்கு வந்து தெரியிறேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் காவியாவை கவனிச்ச அளவுக்கு என்னெல்லாம் கவனிக்கவே இல்லையே, காவியாவை எப்படி வந்து தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்க, ஆனால் இப்போல்லாம் நீங்கள் எங்ககிட்ட பேசினாலே பெரிய விஷயமா இருக்குது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஜெயா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏமா பிரித்து பேசாத, எனக்கு எல்லாருமே ஒன்று தான், உனக்கு அன்பு பாசம்னா என்னன்னு தெரியுமா, நான் எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி தான் பார்க்குறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. அன்பு பாசம்லாம் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் என்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க, அதே மாதிரி உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, அதாவது வெற்றிக்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க. கௌதமை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஜேஎம்டி பதவி எல்லாம் கொடுக்கணும்னு தோணும், ஆனால் வெற்றியை பார்த்தா உங்களுக்கு எடுபடி மாதிரி தோணும். நீங்கள் நல்லா வந்து எங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க, இது எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சுன்னொன்னே ஜெயா வந்து கடுப்பாயி அப்படியே ஹேமா கணத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சு நடிக்கலான்னு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து பிடிச்சிட்டாங்க. இப்போ மட்டும் நீ இப்படி இல்லாமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்கேன், நான் உன்னை சும்மா விட்டுருக்க மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்க, நான் ஒரு கண்ணில் வெண்ணையும் சுண்ணாம்பு வைக்கிறேன்னு எதை வச்சு நீ சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு இப்போதைக்கு யாரும் பேசாதீங்க ஹேமாட்ட, அதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லும்போது நான் யாருக்கிட்டையும் மூஞ்சி கொடுத்து பேச தயாரில்லை அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ரூமை விட்டு வெளில போகிறாங்க.
ராகினி மட்டும் இருக்காங்க. பார்த்துக்க ஹேமா, எது நல்லது எது கெட்டதுன்னு நான் உனக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்து கொஞ்சம் உஷாராக நடந்துக்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம ராகினி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சித்தி சூப்பர் சித்தி, திருப்பி ஏமாவை பழையபடியும் உங்கள் பக்கம் இழுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும்ல, வெளிச்சு பார்ப்போம், வந்தால் லாபம், வரலனாலும் நட்டம் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராகினி வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலில் நினச்சினே சொல்லலாம் அந்த சீன்லாம். ராகினியோட திட்டத்தை எப்படி இருந்தாலும் வந்து தவிடுபடி ஆக்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம Indira. அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கூட காவியாவும் இருக்காங்க. அந்த இடத்துல பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுபா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி இருக்கிறப்ப நிச்சயம் வந்து ஹேமா பழையபடி ஆகிட்டானா என்ன பண்ணுறதுன்னு சுபா வந்து கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை, நம்ம எதுக்கும் அவங்க பார்க்க போகலான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கதிர் வராங்க. எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லும்போது காஃபி வந்து போட்டுட்டு இருக்காங்க. Indira, நீ நினச்ச காரியம்லாம் நடக்காமல் போயிடுச்சு போல இருக்கு, என்ன ஊற்றுனது நீ தான், ஏவா இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டியா, இந்த வீட்டில் உனக்கும் உங்கள் தங்கச்சிக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் கிடைக்கும்னு நினச்சியான்னு சொல்லி தேவையில்லாமல் வந்து வம்புழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. காஃபி குடிக்க வந்தேன்னா காஃபி குடிக்கிறத மட்டும் வேலை பார்த்துக்கணும், என் கூட வந்து பேசி வம்பளுக்கெல்லாம் கூடாது சொல்லிட்டல்ல, மரியாதையாக போய் சோபாவில் போய் உட்காரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல Indira வந்து மாஸ் பண்ணோன்னே, இது ஏன் வீடு, நான் எங்கே உட்காரணும் உட்காரக்கூடாதுன்னு நீ எல்லாம் எனக்கு சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. உடனே வந்து பாத்தியா உன் தங்கச்சியை, அவள் எதுக்கு வந்து என்னைய வந்து இது மாதிரி கொட்டி வச்சிருக்கான்னு சொல்லி கேட்டால் என்னையே இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இது எல்லாத்தையும் நினச்சி Indira வந்து பேசாத, அவர் ஏதாவது சொன்னால் சொல்லிட்டு போகிறாரு, மதிப்பு மரியாதை எல்லாருக்கும் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, காவியா இன்னைக்கு இந்த அளவு பேசினா போதும்னு சொல்லிட்டு கதிர் வந்து அங்கேருந்து வந்து கடந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஏமாட்டம் நம்ம எல்லாரும் போய் பேசிட்டு வந்துடுறோம், இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும், ஏமா வந்து திருப்பி பழையபடி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து பழம் ஜூஸு இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஏமாட்ட பேசணும்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. போகிறப்ப தான் வந்து எனக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது ஹேமாவை நினச்சா. ஏன்னா அவங்க இப்போ அத்தையை ஜெயாவையே வந்து வெளுத்தெடுத்திருக்காங்க. ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வெண்ணன்னு சொன்னோன்னே அத்தை எவ்வளோ வந்து மனசு புண்பட்டிருந்தா ஹேமா வந்து அடிக்கிறதுக்காக வந்து கை ஓங்கியிருப்பாங்க. ராமச்சந்திரன் மட்டும் தடுக்கலைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம Indira லேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து ரூம்குள்ளே போகிறப்ப எனக்கு என்னன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க. இப்போ வலிக்குதாக்காங்கிற மாதிரி மூணு மருமகளும் பேசுகிறாங்க. இருப்பினும் ரெஸ்பான்ஸே இல்லாமல் சும்மா வந்து அவங்க பேசுகிறதெல்லாம் நான் எதுக்கு கேட்கணுங்கிற மாதிரி மூஞ்ச திருப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப வெற்றி வந்து ஏந்திரிக்கிறாங்க. நீங்கள் எங்கே எந்திரிக்கிறீங்க, நீங்கள் இங்கேயே உட்காருங்க, கண்டவங்க ஏகப்பட்ட பேர் வருவாங்க இந்த ரூமுக்கு, அதுக்குன்னு அவங்க எல்லாருக்கும் வந்து மதிப்பு மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்கார சொல்கிறாங்க.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த வீட்டில் வந்து நடக்கிறது எல்லாமே வந்து புதிரான புதிராக இருக்குது. நீங்களாம் ஒத்துமையாக தானே இருந்தீங்க, ஏன் நீங்கள் இப்படி வந்து யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம Indira வந்து கேட்குறாங்க, என்னக்கா ஆச்சு, ஏன் கோவப்படுறீங்க? அத்தை எப்போதும் உங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, நீங்கள் தான் தப்பு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது, ஆமாம்மா அப்படியே முக்கியத்துவம் கொடுத்துட்டு மற்றவங்க எல்லாம் வந்து பார்த்துருவாங்க. என்னம்மா நீ வந்து இப்போ பெரிய பதவியில் இருக்க, உன் புருஷன் ஜேஎம்டியாக இருப்பான், கதிருக்கு கூட ஏதோ ஒரு பிஸ்னஸ் அது இதுன்னு கொடுப்பாங்க. ஆனால் என் புருஷனுக்கு வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு சின்ன மில்லை வந்து கொடுப்பீங்க. அந்த மில்லை வந்து வச்சுக்கிட்டு என் புருஷன் ரொம்ப கஷ்டம் தானே பட்டுக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து யோசிக்கிறாங்க நம்ம ஹேமா அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.